ஹலோ கைஸ், இன்னைக்கு சுவிக்ஷா ஸ்கூல்ல grand parents day. First time பாப்பா ஸ்டேஜ்ல பெர்ஃபார்ம் பண்ண போறா. பாப்பா, நீ என்னவா நடிக்க போற?
பாட்டி.
சூப்பராக நடிப்பியா? உண்மையாக நடிக்கணும். நீ நடித்தா சூப்பராக நடிச்சிட்டுனா டாடி உனக்கு ஒரு கிஃப்ட்டு, ஓகேவா?
இதுக்கு தெரியும் ஸ்கேட்டிங்கா?
அதெல்லாம் இல்லை, நீ நல்லா சூப்பராக நடித்தா உனக்கு ஒரு கிஃப்ட், ஓகேவா?
காய்ஸ், என்னோட ஆக்டிங் பாருங்க.
பாட்டி பாட்டி.
அவங்க தாத்தாவும் வரல, அவங்க அவ்வா வராங்க. எங்க அப்பாவும் எங்க அம்மாவும் வரல. ஏன்னா வந்து அவங்க சென்னையில இருக்காங்க. அவ்வளோ தூரம் டிராவல் பண்ணி வரணும். ஸோ அதனால அவங்க வரல. இப்போதைக்கு ஸ்டாக் இருக்க ரெண்டு கிராண்ட் பேரண்ட்ஸ் இவங்க தான்.
கைஸ், இதுதான் பாட்டி விக்கு. இதுதான் என் பட்டுக்குட்டி இப்போ போட்டுக்கு நடிக்க போகிறான். சூப்பராக நடிக்கணும். இப்போ நான் உங்களுக்கு காட்ட போகிறேன் ஒரு பாட்டியை. நான்லாம் 7வது 8வது படிக்கிறப்பே ஸ்டேஜ் ஏற பயந்தேன். என் பொண்ணு இப்போது யூகேஜிலேயே ஸ்டேஜ் ஏறுறான்.
ஏங்க ஸ்கூலுக்கு டைம் ஆச்சு, ஏந்திரிங்க.
பேசவே அப்படியே ஷையாக இருப்பா சுவிக்ஷா. இவ்வளோ அழகாக பெர்ஃபார்ம் பண்ணியிருக்கான். இவ்வளோ அழகாக அவளுக்கு சொல்லிக் கொடுத்த அவங்க தேன்மொழி மேம்க்கு ஒரு பிக் thanks. வீட்டுக்கு கிளம்பிட்டோம். ஏ அம்மி பாய் பாய் சொல்கிறா. பாய்.